அறுநூத்தி ஆறாவது ஆண்டு நோய்வாய்ப்படுகிறார்கள் முதல்ல அதாவது முகர்றம்ல நோய்வாய்ப்படுறாங்க அங்கிருந்து சுமார் ஆறு மாசம் ஏழு மாசத்துக்கு பின்னாடிதான் மௌத்தாகிறாங்க நோய்வாய்ப்படுகிற போது தன்னுடைய மாணவரை கூப்பிடுகிறார் மாணவரை கூப்பிட்டு நான் சொல்ற வசியத்து எழுதிக்கோன்னு சொல்லிட்டு அந்த வசியத்து கிதாபுகள்லாம் இருக்குது இமாம் ராஜி வஃபாத்தான மரணப்படுக்கையில இருந்த போது அவர்கள் பேசியது அப்படின்னு இருக்கு என்ன சொல்றாரு தெரியுமா யாருலா எக்கச்சக்கமான கிதாபு எழுதியிருக்கேன் நிறைய ஆதாரம் கொடுத்துருக்கேன் தவறுகளை எல்லாம் கூட நிறைய தவறுகளை எல்லாம் நான் சொல்லியிருக்கேன் சுட்டி காட்டியிருக்கேன் குத்தி காட்டியிருக்கேன் தவறும் இருக்குது மறதியும் இருக்குது ஆனா மீது சத்தியமாக சொல்லுகிறேன் என்னுடைய குரான் என்னுடைய தீன் முகமது சல்லா அல்லி செல்லத்தை பின்பற்றுவதா அப்படின்னு சொல்லிட்டு மௌர்த்த பத்தி மன்னரைய பத்தி மக்சரை பத்தி ஜன்னத்தை பத்தி எல்லா துவாவும் கேட்கிறான் ஏற்கனவே கிதாபுகள் எல்லாம் விளையாடுற ஒரு அதாவது அரபி பார்சி ரெண்டு மொழிலையும் பூண்டு விளையாடுறவங்க ராசி பாரசில எல்லாம் கிதாப் எழுதிருக்கான் சொல்லவா வேணும் வார்த்தைக்கா பஞ்சம் மரணப்படுக்கையில இருந்த போது இன்குன் தரஹம் அல்லாட்ட பேசுற நீ யாராவது ஒரு ஃபக்கீருக்கு ஏழைக்கு இறக்கப்பட்டதா இருந்தா யாரெல்லாம் நான் தான் அந்த ஃபக்கீர் இன்குன் தரா மயூபன் ஃபானத் அலிகல் மயூப் நீ யாராவது உலகத்துல ரொம்ப குறை உள்ள ஒருத்தனை பார்க்கணும்னு நினைச்சுனா யாரெல்லாம் என்னை பாத்துக்கோ நான் தான் அந்த குறை உள்ளவன் இன்குன் தகலிஸ் ஃபானல் ஹரீகு அப்படியே மூழ்கி போற யாரையாவது பார்க்கணும்னு நினைச்சினா என்னை பாரு ஆனா ஹரீகுன் தி பஹரி துனூபி பாவங்கள் என்கிற கடலிலே நான் மூழ்கி போனவன் இப்படியே நிறைய பேசுகிறார்கள் தன்னுடைய மாணவர் இப்ராஹிம் என்பவரை அமர வைத்துக் கொண்டு இந்த விஷயத்தை பார்த்து கொண்டிருக்கிற போது அந்த கிதாப்லேயே இருக்கிறது இந்த வசியத்தை எந்த அன்னைக்கு பண்ணாங்கன்னு சொல்லி மேம் ராஜி ராமதுல்லாவுடைய வரலாற்றில் எழுதக்கூடிய கிதாவுகள் எழுதுகிறாங்க இப்ராஹிம் இந்த வசியத்தை இஜெடி அறுநூத்தி ஆறுல முகரம் பிற இருபத்தி அன்னைக்கு அவங்க செஞ்சாங்கன்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிற போது எதேச்சியாக அல்ல அதாவது திட்டமிட்டு அல்ல நான் எதேச்சியாக இந்த கிதாபை சொல்லுகிற போது திரும்பி என் காலண்டரையும் பார்க்கிறேன் முகரம் பிற இருபத்தி இன்றைய இரவு மிகச்சரியாக முகர்வம் பிற இருபத்தி ஒன்னில்தான் இந்த வசியத்தை எல்லாம் இமாம் ராஜீர் அமதுல்லாஹி அவர்கள் செய்கிறார்கள் செஞ்சிட்டு மௌத்தா போன பிறகு என்ன என்ன செய்யணும்னு சொல்றாங்க முக்கியமா கவனிக்கணும் கேனுக்க இதா அனமித்து நான் மௌதாயிட்டா என் மௌத்தை பிரபலப்படுத்தாமல் மறைப்பதிலே நீங்கள் முயற்சி செய்யுங்கள் ஷதியத்து சொன்ன நிபந்தனை பிரகாரம் என்னை அடக்கம் செய்யுங்கள் உங்களால் முடிந்த குரான் ஓதுங்கள் அதற்கு பிறகு நீங்க ரொம்ப தேவையாக ஒரு ஃபக்கீர் மௌத்தாகி வந்திருக்காரு அவருக்கு கொஞ்சம் உபகாரம் செய் நீ அக்ரமுல் அக்ரமீன் நீ சங்கையாளர்களுக்கெல்லாம் சங்கையானவன் இங்க கவனிக்கணும் ஒரு மிகப்பெரிய கல்வி கடலும் இந்த உலகத்திற்கு பல்வேறு பாகங்களில் தப்சீர்களை எல்லாம் எழுதி கொடுத்த ஒரு பெருமேதை நான் மௌதா போன பிறகு உங்களால் முடிந்த அளவு எனக்கு ஹுரான் ஓதுங்கள்னு சொல்றான் இன்னைக்கு நிறைய பேர் குரானே ஓதாத மௌத்தா போயிட்டா முடிச்சதுங்கிறான் கதமல் குரான் செய்யறதே தப்புங்கிறான் இறந்தவர்கள் பெயராலே குரானை ஓதுவதே கூடாதுங்கிறான் நாம் பேசுவது நம்ம பக்கத்து வீட்டுக்காரரும் நம்ம ஊர்காரரோ பத்தி இல்ல ஒரு மிகப்பெரிய கலைஞான கருவூணம் சொல்லுகிறது நான் இறந்ததற்கு பிறகு எனக்கு குரான் ஓதுங்கள் என்று இது எல்லாம் இவாம் ராஜராமத்துல்லா அலிகி வசியத்தாக செய்துவிட்டு போய்விட்டார்கள் இவர்கள் இறந்தது எப்போது என்பதிலே இரண்டு கருத்து ரமலான் முதல் பிறை என்பது ஒரு கருத்து பெருநாள் என்பது இரண்டாவது கருத்து குறிப்பாக இவர்கள் இறப்பிற்கான காரணங்களை சொல்ல சொல்லுகிற போது கர்ராமியா பிரிவை சார்ந்த ஒரு பொறாமைக்காரன் இவர் சாப்பிடுகிற உணவில விஷத்தை கலந்து வைத்து விட்டார் விஷம் கலந்த உணவை சாப்பிட்ட இவர்கள் இஜிரி அறுநூத்தி ஆறு சரியாக வயது அறுபத்தி மூன்று பெருநாள் என்று இவர்கள் வஃத்தாகி ஹேராத் என்ற கூடிய அவர்களுடைய ஊர் ஹீரத்துங்கிறாங்க ஹெராத்துங்கிறாங்க இன்னைக்கு தேதியில நம்ம படி உலக வரைபட படி சொல்லணும்னா ஆப்கானிஸ்தானத்தினுடைய நடுவில் இருக்கிற ஊர் அந்த ஹீரத்துல வச்சு அவங்க வீட்டிலயே அடக்கம் பண்ணதாக ஒரு அறிவிப்பில இருக்கிறது இன்னொரு கவுல் இன்னொரு சொல் என்னன்னா அவர்கள் முந்திய ரமதான் பெறை முதல் பிறையிலே வஃ தாக்கப்பட்டு அந்த வீட்டுக்கு பக்கத்துல அவங்க மஹல்லாவுக்கு பக்கத்துல ஒரு மலை அந்த மலைக்கு முஸ்தாஹான்னு பேர் அந்த மலையில கொண்டு போய் அடக்கி விட்டார்கள் என்று இன்னொரு கருத்தும் இருக்கிறது ஆக அறுபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் அறுபது சில்லறை ஆண்டு காலங்கள் மட்டுமே இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய மேதை இஸ்லாமிய உலகின் எல்லா துறைகளிலும் கால் பதித்து மிகப்பெரிய வரலாற்றை பதிவு செய்திருக்கிறார்கள் உண்மையாகவே பன்னூராசிரியர் மட்டுமல்ல பார்வோற்றும் பல்கலைக்கழகம் என்று சொல்லலாம்